ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு அறிவு தோன்றும். அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரியான கருத்துக்களை தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஒரு உதாரணத்தை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழு வயசா இருக்கும்போது விளையாடிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஆஹ், இதயத்தை பிளந்து ஆஹ், இதயத்துல பித்தை எடுத்தாங்க. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோவமே வராது அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் இருக்கு. இது அந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது எப்படிடா இதயத்தை ஓப்பன் பண்ண முடியும், இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் இருந்துக்கலாம். இப்போ ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரிங்கிறது ஒரு சின்ன குழந்தையை கேட்டால் கூட தெரிகிற அளவுக்கு ஆஹ், தொழில்நுட்பமும் உலகமும் மாறி இருக்கு. ஸோ அது இப்போ உள்ள நம்ம அறிவுக்கு பொருந்துது. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அறிவுக்கு அது பொருந்தாத ஒரு அதிசயமாக தான் இருந்திருக்கும். இன்னும் ஆயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷம் கழிச்சும் குரானோட வார்த்தைகளும் நபியோட வாழ்க்கை முறைகளும் வார்த்தைகள் மாறாமல் மக்களை மேன்மைப்படுத்தணும். ஸோ அதுக்காக நம்ம நேரடியான அர்த்தங்கள் எல்லாத்துக்குமே எடுத்தோம் அப்படின்னா அது செல்ல இடத்துல அது வந்து பாதிப்பை உண்டாக்கும்.